என் கிட்ட வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். எப்படி இளைப்பாறுதல் தரும்? எப்படி இளைப்பாறுதல் வரும்? புரியுதுங்களா? அங்கே நான் பாரத்தை சுமக்க பண்ண எதுவுமே சொல்ல, என் கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னா அங்கே ஒரு வேலை நடக்குது. புரியுதுங்களா? பஸ்ஸு வந்துடுச்சு, நீ பஸ்ஸுக்கிட்ட போயின்னா நீ போய் சேர்ந்துருவியா? ஒரு வயசான அம்மா வருது, நடக்க முடியாத அம்மா பஸ் ஸ்டாண்டில் நின்று இப்படியே பார்த்துனுக்குது. எப்பா நீங்கள் குந்திங்கிற? ஆமாம், இங்கே தான் குந்திங்கிறேன், நம்ம பாஷையிலே பேசுகிறேன். வந்துச்சா அந்த ஏழு ஏழு அங்கே அண்ணா நகர் டு ஃபேரிஸு திருமகள் தானே ஒரு பாட்டி வந்துச்சா? ஏய் இன்னும் வரல, வரும், அப்படியே உட்கா இன்னும் குந்தினு நீ அப்படின்னு. அப்புறமா ஏற முடியல, பஸ்ஸில் இருக்கிறவனும் ஹெல்ப் பண்ண மாட்டான், நான் தான் தூக்கி விட்டேன். புரியுதுங்களா? அது பஸ்ஸுக்கிட்ட போயினா ஒருத்தர் தூக்கி விட்டார், நான் தூக்கி விட்டேன். இப்போது இயேசுவின் கிட்ட நீங்கள் வந்த பொழுது அவர் கிட்ட வந்து அவர் அருகாமையில் வர வரலாம் அவர் எதுவும் பண்ண மாட்டார். அங்கே என்ன சொல்லுது? உன் பாரத்தை நான் இறக்குவேங்கிறக்கும் உன் மேலே இருக்கிற வெயிட்டெல்லாம் ஒன்றுமே வசனம் சொல்லலை. வசனம் சிம்பிளாக முடிக்கிறார் ஆண்டவர். என்கிட்ட பாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல் எப்படி வந்ததுன்னா, உன் மேலே இருக்கிற பாரத்தை அவர் இறக்குனார். புரியுதுங்களா? நம்ம மேலே இருக்கிற அழுத்தி நம்மை போராடி நம்மை ரொம்பவும் கஷ்டப்படுத்திருக்கிற பாரத்தை இறக்குனார். இந்த பாரத்தை இறக்குனாருன்னும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. சென்றம்பாக்கத்தில் ஒரு சபை உருவாக்கணும். இன்னொரு விஷயம், அது இன்றைக்கு இருக்கிற ஏசிய சர்ச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவும், அதுக்கு முன்னாடி அவங்க அந்த பொன்னுசாமி சுந்தரம், பெரியவர் சுந்தரம்லாம் வந்து அந்த ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன் பேக்ஸ்லாம் நடத்திட்டு இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் கேள்விப்பட்டேன்? என்ன நடத்தணும் அவங்க சொன்னாங்க. அவர் அங்கே தான் நடத்திட்டு இருந்தார் ஒரு வீட்டு மேலே. இதே மாதிரி நாலு பேர் தான். சுந் சாம் சுந்தரம் இல்லை, சோமசுந்தரம் இல்லை, சுந்தரம். அப்போ இந்த மெட்ராஸில் இருக்கிற எல்லா சபைகளும் உருவாகுவதற்கு விதை போட்டது ஈசிஐ சபை. எத்தனை பேருக்கு தெரியும்? அது இப்போ ஈஸி. முன்னாடி வந்து ஓஎம்எஸ்ன்னு இருந்தது. நான் சபை சரித்திரங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓஎம்எஸ், ஓஎம்எஸ்னா ஓரன்ட்ரி மிஷினரி ஆஃப் சொசைட்டி. வெள்ளைக்காரன் உருவாக்குன மிஷினரி சபை அது. வெள்ளைக்காரர்கள் நம்முடைய நாட்டில் வந்த துரைமாறர்கள் மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட சபை இன்னைக்கு ஈஸி. அது இந்த எஸ்ரா உள்ள பூந்து ஒரே கலாட்டா பண்ணிங்கன்னு அவர் பிரதமர் மாரி உட்காந்து நிற்கிறாரு. அது ரெண்டாவது கதை. அது இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக போயிடுச்சு. ஆனால் இந்த ஓஎம்எஸ், இந்த ஓரன்ட்ரி மிஷினரி ஆஃப் சொசைட்டி, அதனுடைய முழு பேர். இந்த மொரார்ஜி தேசாய் வந்து தான் இவங்கெல்லாம் பேர் மாற்றினாங்க. இந்தியாவில் இந்தியன் பேர் வைக்காமல் எல்லாம் வந்து மூடணும்னு சொன்ன உடனே இவங்க இந்திய சுவிசேஷ திருச்சபைன்னு வச்சாங்க, இசிஐன்னு.
அப்போ தான் எல்லாம் பேரும் மாறிச்சு. அப்போ தான் எஃப்எம்பிபியும் உருவாகுது. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களும் ஊடும் பொழுது இந்தியாவிலேருந்து ஒரு மிஷினரி உருவாகணும்னு நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுன்னு ஒன்று உருவாக்குனாங்க. சாம் கமலேஷன் உருவாக்குனார். அதன் பிறகு அதில் எம்எல் ஜெபசி நிறைய பேர்லாம் இணைஞ்சாங்க. அது இன்றைக்கி ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் ஆயிடுச்சு. ரெண்டாவது, ஸோ இந்த இசிஐ சபைகள் தான் மெட்ராஸில் இருக்கிற இன்றைக்கு நடக்கிற இண்டிபெண்டன்ட் சர்ச்சுகளுக்கு அநேக சபைகள் உருவாவதற்கு விதை போட்டதே இந்த சபைகள் தான். நான் அதனால சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு சபை தான் அங்கே ப்ரேயர்ஸில் அவங்களுடைய மெயின் கோல் எப்படி தெரியுமா? இன்றைக்கி நம்ம பண்ணுறதெல்லாம் அவங்க பண்ணாங்க. அவங்க எடுத்து ஒரு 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 ஸ்ட்ரீட் பிரசங்கம் பண்ணுவாங்களாம் அந்த நாட்களில். அந்த வெள்ளைக்காரர்கள் ஒரு ப்ரேயர் செல்லை உருவாக்குவாங்களாம். ப்ரேயர் செல் ஜெபம் பண்ணுவோன்னு அங்கே ஒரு சபை ஸ்தாபிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். அடுத்த ஏரியாவுக்கு போய் எல்லாம் மிளகா தண்ணி வெறும் குடிசைகள் தான் இருந்ததான் சொல்லுவாங்க. அதனால் மிளகா தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்களாம். அதெல்லாம் தொடச்சிட்டு அந்த வெள்ளைக்காரங்க அவ்வளோ ஊழியம் பண்ணியிருக்காங்க. மிஷினரிங்க சும்மா வரலைங்க. இன்றைக்கு பெரிய கணவான் மாரி தனவான்கள் மாதிரி காரில் வந்து அந்த சபையில் கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்குறாங்க. பெரிய பெரிய சர்ச்சஸ்லாம் அது உருவானது சும்மா கிடையாது. அப்போ ஏசியா இல்லை. ஏன் சொல்கிறேன்னா அந்த மாதிரி சபையை அங்கே ஒன்று உருவாக்குறதுக்கு போயிட்டுருக்கோம். பைக்கில் என் கூட வந்தார்ல, மூணு பேர் புல்லட்டில் போகிறோம். பிரசங்க குறிப்பெல்லாம் எடுத்துனோம். ஏன் சொல்கிறேன்னா அந்த இளைப்பாறுதல் எவ்வளோ பெருத்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பிரசங்க குறிப்பெல்லாம் எடுத்துன்னு வந்தார். அவர் பிரசங்க குறிப்பு எல்லாம் இல்லைன்னா உயிரே போயிடும். பைபிளை தொட முடியாது. ஏய், அதில் பிரசங்க குறிப்பு அதெல்லாம் பை என் பைபிளை தொடாத, ஸ்பேர் பைபிளுக்கு அதை ஒன்றா எடுத்துக்கணும். அந்த ஆவின் பால் பண்ண கேட் எதிர்க்கு ஸ்கிட்டாகி மூணு பேரும் விழுந்தோம். பிரசங்க குறிப்பு பைபிளெல்லாம் பறந்துச்சு. ஏதோ தேடி கண்டுபிடிச்சி அவர் எடுத்து வச்சுக்கினார். ஆ போகலாம் மோசன், கையெல்லாம் தேய்ச்சிக்கணும். யார் ஸ்டீபன்? கையெல்லாம் தேய்ச்சின்னு பேண்ட்டுன்னு போய் உட்காந்துருக்கோம். ஒரு ஐயா நடத்தினார். இப்பொழுது நம்முடைய சகோதரர் அண்ணன் கூப்பிட்ட மாதிரி என்ன செய்தியை கொடுப்பாருன்னு எடுத்து வாசிப்போன்னு பிரசங்க குறிப்பை தர்றாரு. காணோம், அது எங்கேயோ விழுந்துட்டு இருக்குது. ராஜா ஸ்டார்ட் பண்ணு ராஜா. எல்லாம் கிராம ஜனங்க அப்பதான் உருவாகுது. குறிப்பை காணண்டா, குறிப்பை காணும். ஒரு மூணு பாட்டை பாடு. ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு, மூணு, நாலு, அஞ்சு பாட்டாச்சு. சர்வீஸ் முடிகிற நேரம். அதன் பிறகு கடை கடைன்னு ஒன்று எழுதி கொடுத்து இதை பேசுங்க தெரிஞ்ச கதைன்னு சொல்லிட்டு முடிச்சோன்னு, அப்பா பாலை வாத்தனி. இப்போதான் எனக்கு நிம்மதி. பாருங்க, ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சின்ன விஷயந்தான். அதுக்கே அவ்வளோ பெரிய டென்ஷன். ஆனால் கர்த்தருடைய காரியம் போது அது எல்லாத்தையும் விட டென்ஷன் இருக்கணும். ஆனாலும் அதுலேருந்து விடுபடும் போது எவ்வளோ ஒரு பெரிய நிம்மதி இல்லை. இளைப்பாறுதல் ரொம்ப முக்கியம். இந்த இளைப்பாறுதல் இல்லாமல் தானே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த இளைப்பாறுதல் இல்லாமல் தானே கடன் வட்டி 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 வட்டின்னு எங்கெங்கேயோ போகிறாங்க. இந்த இளைப்பாறுதல் இல்லைன்னு தானே நீங்கள் அநேக காரியங்கள் நடக்குது. இந்த இளைப்பாறுதல் தானே சோர்ந்து போகிறோம்.
இந்த இளைப்பாறுதல் இல்லாமல் தானே குடிக்கிறாங்க. வீட்டில் நிம்மதி இல்லை, இளைப்பாறுதல் இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஏன் அந்த உண்மையான இளைப்பாறுதல் இல்லை? அதை குறித்து வேதம் சொல்லுகிறது. நானே வாசிக்கணுன்றதுனால திருப்பி திருப்பி சங்கீதம் ஐம்பத்தஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் ஐம்பத்தஞ்சில் ஒரு காரியம் இருக்குது. நாலு ஐந்து ஆறு நான் வாசிக்கிறேன். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரணத்தில் ம மரண திகில் என் மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்றது மூடிற்று. அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன், பறந்து போய் இளைப்பாறுவேன், பறந்து போய் இளைப்பாறுவேன். நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன். ஒரு மனுஷனுக்கு இளைப்பாறுதல் இல்லைன்றதுனால அவனுடைய மனநலம் இங்க எப்படி சொல்லப்பட்டிருக்குது? எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தா நான் தூரத்தில் வனாந்தரத்தில் போயிருப்பேனா. வனாந்தரத்தில் மனுஷன் இருக்க முடியுமா? மனுஷன் மனுஷங்க தலைவலியே வானாடா எப்பா, மனுஷங்க தலைவலியே வானா. விழுப்புரத்தில் ஒரு இடத்துல பேசும்பொழுது இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை. ஓ, நாங்கன்னா ஜெயிலியா இருக்கிறோம், சும்மா வந்தீங்கன்னா விடுதலை விடுதலைன்னு கலாட்டா பண்ணி ஊழியத்தை நிறுத்திட்டார், சலசலப்பாயிடுச்சு. சரி, அந்த ஸ்டாண்டை நிப்பாட்டோம். ஏன்னா ஒருத்தன் குரலை கொடுத்தா சலசலப்பாயிடுது, நிப்பாட்டோம், அடுத்த ஸ்டாண்டுக்கு போகலான்னு. போகிற வழியில தான் அந்த தலைவர் வீடு போலக்குது. யார்? எங்களை கலாட்டா பண்ண தலைவர். அவன் பொண்டாட்டிக்கு அவருக்கு சண்டை, இவ கிட்ட இருந்து என்னைக்கு விடுது? ஓ, ஒரு பொண்டாட்டி கிட்ட இருந்தே விடுதலை கேட்குற நீ, நாங்கள் இதை தான் மாற்றி சொல்கிறோம், பாவத்திலிருந்து விடுதலை வேணும்னு கம்முன்னு ஆயிட்டான். பாருங்க, நிம்மதியே இல்லைங்க இன்னைக்கு. ஒரு மனுஷனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ அலைந்து திரிந்து, எவ்வளோ வேதனை, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம், வெளியே தெரியாது, வெளியே சுத்தமாக தெரியாது, அவ்வளோ போராட்டம். வெளியே நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நாங்கள் இருந்தோம்ல மூணு நாள் ப அந்த புளிச்சு போன பழுதை குடிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி முகத்தை காட்டு. இது வேற, நம்முடைய கஷ்டங்களை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்றது அது வேற. ஆனால் உண்மையில் ஒரு ஒருவருக்கும் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த புறாவை போல சிறகுகள் இருந்தால் இது எல்லாத்தையும் இயேசு சாமி என்ன பண்ணுறாரு? நம்ம விடுதலையாக்குறார். ஆமென். நம்ம மேலே இருக்கிற எல்லா பாரங்களையும் நீக்கி நம்மை விடுதலையாக்குறார். நான் ரெண்டாவது பார்ட்டுக்கு வரேன். இந்த இளைப்பாறுதல் என்ன, இந்த இளைப்பாறுதல் கிறிஸ்தவர்களுக்கு எப்படி கிடைக்கிறாரு?
ஸோ இளைப்பாறுதல் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். தேவன் நமக்கு இளைப்பாறுதல் கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? தருவார். சோர்ந்து போகாதீங்க. ஆமென். ஸோ ஆனால் ஒரு காரியம், நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்குவதற்கு, நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் இறக்கி வைப்பதற்கு அவர்கிட்ட வரணும். அது யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் கிறிஸ்தவங்க இல்லாதவங்களாலும் சரி, அவர்கிட்ட வரணும். அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா, அவ்வளோ க்ளோஸ்டாக நெருங்கிட்டீங்கன்னா, அவ்வளோ கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அவர் என்ன பண்ண பார்த்துட்டா இருப்பார். எப்படிப்பா இருக்கிற, how are யூன்னா கேட்பார். தலை மேலே மூட்டை தலை மேலே மூட்டையை வச்சுன்னுக்கிறவ நல்லா இருக்கிறியா மைக்கேல்னு யாருன்னா கேட்க முடியுமா? ஏய் என்ன இவ்வளோ வெயிட் வச்சுன்னுக்கிற, புரியுதா? அவன் பாட்டு வெயிட்டை வச்சுன்னு தடுமாறுங்கிறான். நான் மைக்கேல் நல்லா இருக்கிறியாப்பா, நல்லா இருக்கிறியாமான்னு யாருன்னா கேட்போமா? சொல்லுங்கள். வெயிட்டை வச்சுன்னுக்கிறான். மற்ற காரியங்களை பேச மாட்டோம். ஒன்று இறக்கி வச்சுட்டு பேசுவோம், இல்லை போய் இறக்கிடான்னுவோம், எதுவும் பேச மாட்டோம். எக்ஸாக்ட்லி இயேசு அவர்கிட்ட வரும்பொழுது மேலே இருக்கிற எல்லா பாரங்களையும் அவர் என்ன பண்ணுறாரு? இறக்கி வைக்கிறார், இறக்கி வைக்கிறார். அதான் சொல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அந்த இளைப்பாறுதல் எவ்வளோ பெரிய முக்கியமானது. இன்னொரு இடத்துல இருக்குது பாருங்க, யோபு. அங்கே யோபு சொல்றது இன்னும் கொடுமையாக இருக்குது பாருங்க. யோபு பதினேழாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு. அழிவை பார்த்து நீ எனக்கு தகப்பன் என்கிறேன். எவ்வளோ மன சஞ்சலிப்பு பாருங்க அவனுக்கு. அழிவை பார்த்து நீ எனக்கு தகப்பன் என்றேன், புழுக்களை பார்த்து நீங்கள் எனக்கு தாயும் எனக்கு சகோதரியும் என்கிறேன். என் நம்பிக்கை இப்பொழுது எங்கே? நான் நம்பியிருந்ததை காண்பவன் யார்? அது பாதாளத்தின் காவலுக்குள் இறங்கும். அப்பொழுது தூளில் ஏகமாய் இளைப்பா. இவன் இவன் பாதாளத்துக்கே போயிட்டான். வாழ்க்கை கசந்து போய் அவ்வளோதான் இந்த வாழ்க்கை, இனி இந்த வாழ்க்கை என்னன்ற நிலைமைக்கு வந்து இவன் பாதாளத்தில் தூளிலேயே போயிட்டான், இளைப்பாறுற இடத்துக்கே போயிட்டான். இனி முடியும், வேணாம் இந்த வாழ்க்கை. யோபு எந்த கண்டிஷன்ல வராரு பார். இதுதான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். வாசிக்க வேணாம். இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தரின் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். What the reason? ஏன்னா அவர் என்னை புல்லுள்ள இடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில கொண்டு போய் விடுகிறார். இதுதான் இங்க இருக்கிற இம்பார்ட்டன்ட். இப்போ மந்தையிலேயே ஒரே இடத்துல இருந்தா அது வாழ்க்கை, ஒரே இடத்துல இருந்தா அது வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை என்பது என்ன? சொசைட்டியோட கூட புழங்குறது தானே வாழ்க்கை. நான் சொல்றது புரியுதா? சொசைட்டியோட கூட புழங்குறது தான் வாழ்க்கை. இப்போ என்ன மந்தையிலிருந்து வெளியே கொண்டு வராரு. நான் பசியோடு இருக்கிறேன், நான் தாகத்தோடு இருக்கிறேன், நான் தேவையோடு இருக்கிறேன், நான் வளரணும், நான் வாழணும், நான் பிழைக்கணும், நான் இனி அநேக காலங்கள் இந்த உலகத்தில் வாழணும், நான் என்ன பண்ணியாகணும்? ஏங்க நம்மளாம் வாழணும், பிழைக்கணும். ஒரு மனிதன் ஒரு சிம்பிள் வாழ்க்கை வாழ்றதுக்கு என்ன தேவை?
ஒரு ஒரு பழ ஒரு ஒரு சாட்டு இது இருக்குது, உண்ண உணவும் உடுக்க உட, அவ்வளோதான். அதெல்லாம் பாருங்க, இருக்க இடம்ன்றத லாஸ்ட்ல போட்டாங்க. உண்ண உணவும் உடு உடுத்த உடையும். ஸோ இருக்கிற இடம். ஸோ இந்த மூணும் சேர்ந்து தானே வாழ்க்கை. இப்போ இருக்கிற இடம் இருந்தாலும் கூட நான் வாழணும், நான் வளரணும், நான் பிழைக்கணும், என் வாழ்நாள தள்ளணும்னா நான் என்ன பண்ணணும்? சாப்பிடணும், குடிக்கணும். அதனால தான் அந்த எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம். பாருங்க, இயேசு சாப்பிட்ற விஷயங்களை அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி பேசுறாரு. எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம், இந்த ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றாரு. பார்த்துருக்கீங்களா? மத்தேயு மத்தேயுல வாசித்துருக்கீங்களா? மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்னு. ஏன்னா நடத்துறவர் அவரு. ஏமேன். அப்போ நான் வாழணும், என் வாழ்க்கையை நடத்தணும், என் வாழ்க்கையை மேலும் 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 கொண்டு போகணும். என் வாழ்க்கையை நகர்த்துவதற்கு இவரால் மாத்திரம்தான் முடியும், என்னால் முடியாது. நான் பசியோடு வேதனையோடு வே தேவைகளோடு போராட்டங்களோடு பிரச்சனைகளோடு இருக்கிறேன். எனக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவை. அப்படின்னா என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அடுத்த வசனம், அவருடைய கோலும் தடியும். இதிலே தேறுதல். அல்லேலூயா. இதுதானே தேறுதல், இதுதானே இளைப்பு ஆறுதல். என்னை இளைப்பாறுதலுக்குள்ள நடத்துகிற இயேசு ஏதோ வெறுமன வார்த்தையில என்கிட்ட வா, நான் உனக்கு இளைப்பார், உன் மேல இருக்கிறதெல்லாம் இறக்கி வச்சிடறேன், அப்படி இல்லை. என் வாழ்க்கை முழுவதும் என்னை நடத்தி, என்னை போஷித்து, என்னை காப்பாற்றி, என் தேவைகளை சந்தித்து, என்னை உருவாக்கி சமுதாயத்தில் உயர்ந்த நிலைமையில வைக்கிறாரே, அது இளைப்பாறுதல். அந்த நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு அப்போ மட்டும் கொடுக்குற இளைப்பாறுதல் கிடையாது. அது சினிமா, அது மது மது மாது எல்லாமே அது அந்த நேரம் அந்த டெம்பரவரி இல்லை. ஏற்கனவே ஒரு தடவை பேசுங்க, இயேசு கிறிஸ்து சொன்னார், சமாதானத்தை வைத்து விட்டு போறேன்னு சொன்னார். சொன்னார்னு சொல்றாரு, my peace I give, என் சமாதானத்தையே நான் உனக்கு, அவர் சமாதானத்தையே தரேன்றார். அவருடைய சமாதானம் இது என்னது? இயேசுவின் சமாதானம். அந்த சமாதானம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னாக்கா அதில் உட்காந்து பேசுனா அது நாள் கணக்காக போவோங்க. இயேசுவின் சமாதானம்னா என்ன? இயேசுவின் சமாதானம் எது? இயேசுவின் சமாதானம்னா என்ன? நம்மளாம் சமாதானத்தை பேசுகிறோம், சமாதானமாக வாழ்கிறோம், சமாதானமாக இருக்கிறோன்றோம். இயேசுவின் சமாதானம் என்றால் என்ன? என் வாழ்க்கையில நான் அவரிடத்துல ஒரு பெரிய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்கிறது. ஆமென்.
வாழ்க்கையில் எதை குறித்தும் கவலை இல்லைங்க. அவர் என்னை பாரங்களை எல்லாம் நீக்கி என்னை இளைப்பாற பண்ணுகிறார். ஆமென். இது ஒரு பார்ட்டு, புரியுதுங்களா? இது புதுசாக ஆண்டவருக்குள்ள வருகிற நமக்கு ஒரு பார்ட்டு. இது அடுத்த பார்ட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பாக இருக்குது. தேவனுடைய பிள்ளைகளாய் நீ வரும்பொழுது, தொடர்ச்சியாய் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வரும்பொழுது, தொடர்ச்சியாய் உன்னை நடத்தும் பொழுது, தொடர்ச்சியாய் புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீர்களிலும் கொண்டு போய் விட்டு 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 உன்னை அப்படியே வளர்த்து வளர்த்து கொடுமையுள்ளவனாய் மாற்றும் பொழுது அப்பவும் இளைப்பாறுதல் வேலை செய்யணும். அப்பொழுது நம்ம இளைப்பாறுதலுக்குள்ள நடத்துறன்றார். அதான் சொல்றேன், இந்த இளைப்பாறுதல் கண்டினியூ ஆகணும், சமாதானம் கண்டினியூ ஆகணும், பரிசுத்தம் கண்டினியூ ஆகணும், என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை கண்டினியூவாக ஆயிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையும் நிற்கவே கூடாது. அப்படி நிற்கக்கூடாதுன்னா தேவன் இடத்துல நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப நெருக்கமாக இருக்கணுங்க, ரொம்பவும் நெருக்கமாக இருக்கணும். அங்கே வாசிக்க வேண்டாம். மத்தேயு பன்னெண்டு நாற்பத்தி மூணில் ஒரு ஒரு வசனம் சொல்லுது, அசுத்தாவி ஒருவனை விட்டு போகும்பொழுது அது வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து இளைப்பாறுதல் கிடைக்காம என்ன வருமா? திரும்பி தான் விட்டு வந்த இடத்துக்கே வரும். அப்போ அசுத்தாவிக்கு யார் இளைப்பாறுதல் சொல்லுங்க? இல்லை, நான் வாசிட்டேன், வாசிக்க வேண்டாம், நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த வசனம் தான் அங்கே இருக்குது. அசுத்தாவிக்கு இளைப்பாறுதல் எதுங்க சொல்லுங்க? யார் இளைப்பாறுதல்? ஹியூமன் பாடி தான், நம்ம சரீரம் தான் அவன் இளைப்பாற விரும்புறான், புரியுதுங்களா? ஆனா இந்த சரீர தேவனுடைய வீடாகிய இந்த சரீரத்திற்கு இளைப்பாறுதல் தேவனிடத்தில் இருக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா? நீ நீங்களும் நானும் அந்த இளைப்பாறுதலை பெற்று கொள்ளாவிட்டால் இவனுடைய இளைப்பாறுதலை மாட்டி சின்ன பின்னமாகும். பேய் பிடிச்சோன்ன பார்த்தீங்களா? இந்த நாகின் ஒருத்தன் பேய் பிடிச்சு, நான் சர்ச்சில் ஒருத்தன் கூட்டு வந்தோம், அப்படியே நாகின் மாதிரியா நிற்கிறாங்க, அப்படியே பாம்பு மாதிரி ஆடுனுக்கிறான். என்னடா இவன் நார்மலாலாம் இப்படி ஆட மாட்டானே, லேடிஸ் ஆடினா கூட பரவாயில்ல, ஒரு வாலிப பையன் ஆடுறான்னா ஏதோ பாம்பின் ஆவி ஏதோ ஏதோ சொன்னாங்க. ஓஹோ, சர்பத்தின் ஆவி தலைவர் மேலே போயின்னு ஒரு பேய் உள்ளே போனால் அது என்ன விரும்புதா அப்படி ஆடுறான். பரிசுத்தாவி உள்ளே வரும்பொழுது ஏன் பரிசுத்த ஆவியானவர் விரும்புறது நடக்க மாட்டேங்குது? பரிசுத்த ஆவியானவர் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்கிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்ற அந்த ஜபத்தினுடைய சாரம் தான் எங்கே? அதை திருப்பி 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 மெயின்லேண்ட் சர்ச்சில் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஜபத்தினுடைய சாரம் என்ன? அங்க சித்தம் செய்யப்படுது, இங்க செய்யப்படலை. ஆனா அங்க பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறார், நிரப்பப்பட்டிருக்கிறார், அபிஷேகம் கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவர் என்னை நிரப்பும் பொழுது தேவனை போல ஏன் என்னால் செயல்பட முடியல, வாழ முடியல, என்னால் பிஹேவியர் பண்ண முடியலையே. ஆனா அசுத்தாவி உள்ள வரும்போது அது என்னெல்லாம் விரும்ப செய்த, கரண்ட்ல கை வைக்கணும் வைக்குது, தண்டவாளத்தில் உண்ணா உழுது, உருண்டு பிறண்டு என்னென்ன பண்ணுதோ பண்ண பார்த்துருக்கீங்களா? அது என்ன நார்மலாக அப்படி பண்ணால் என்ன பண்ணும்? ஏன்னா கூச்சப்பட மாட்டான். ஆவி வந்தால் அப்படி பண்ணுது.
அப்படியே முறுக்குது. அருமையானவர்களே, இது ஒரு பார்ட். இந்த இந்த இளைப்பாறுதல் ரெண்டாவது வளரணும். நான் கிடக்குன்னு போகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் மோசே ஆண்டவரோட பார்த்து கேட்கிறாரு. நான் வாசிக்கிறேன். முப்பத்தி மூன்று பதிமூன்று. உம்முடைய கண்களில் எனக்கு உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல். எனக்கு ஆச்சரியமா கொடுக்குதுங்க இந்த வசனம். செங்கடலை பிளந்தவர், அற்புத அதிசயங்களை செஞ்சவர், எவ்வளவு காரியங்கள், பத்து விதமான அற்புதங்களை எகிப்துல பண்ணவர், தேவனை முகமுகமா சந்திக்கிறவர், ஆசரிப்பு கூடாரங்கள் இப்படிலாம் செய்யணும்னு இருபத்தெட்டாம் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரம் வருது. இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஆசாரியர்கள் எப்படிலாம் இருக்கணும், உடைகள் எப்படிலாம் அவங்ககிட்ட தான் சொல்றாரு. யார் யார் அதை சுமக்கணும் அப்படின்றத எல்லா விஷயங்களும் அவங்ககிட்ட சொல்றாரு. ஆனா அப்படிப்பட்டவன் சொல்றான், நான் உண்மை அறியணும். அப்ப இதுவரையிலும் அறியலையோ? நல்லா கேளுங்க, நான் செங்கடல பிளந்துட்டேன். என்ன பேனர் தெரியுமா வைப்பாங்க? நான் வைக்கல்னா கூட வந்துடும். செங்கடலையே பிளந்தவர் உங்களுடைய பிரச்சனைகளையும் தேவனையும் உங்களையும் விட்டு பிரிக்கிற பிரச்சனைகளை பிளப்பார். ஒரு பெரிய பிரசித்தி பெற்றவர். செங்கடலையே பிளந்து விட்ட பிறகு உங்கள் பிரச்சனை பிளப்பதற்கு எப்போ எம்மாத்திரம் வாருங்கள் கூட்டத்திற்கு சென்ட் ஜார்ஜ் மைதானத்தில் பெரிய பேனரே போட்டுருவேன். நான் நான் போட்டுருவேன். அழைக்கிறார் மோசஸ். அவர் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக மோசஸ், இவர் நாலாயிரக்கு பின்பதாக மோசஸ். ஆனால் இரண்டும் ஒன்றுதான், வந்து பாருங்கள், போட்டுருவேன். ஆனா அவன் சொல்றான், நான் இன்னும் அறியணும்பா, நான் இன்னும் அறியணும், இப்ப வரல நம்முடைய வழி எனக்கு தெரியல, இப்ப வரல உலகமே பிரமிக்கத்தக்கதான காரியங்களை அவன் முதல் செய்கிறார். ராகா பேசி சொல்றா, நீங்க எகிப்துல செஞ்ச வாதைகளையும் செங்கடலை பிளந்து நாங்க கேட்டு எங்களுடைய இருதயம்லாம் கரைஞ்சது. யோர்தான்ல சொல்றா ஒரு வேசி. அப்போ அவ்வளோ கேள்விப்பட்ட ஒரு பெரிய காரியங்களை செய்த ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறார், எனக்கு இன்னும் கிருபை வேணும், உம்முடைய வழியை நான் அறிந்து கொள்ளணும், அதனால எனக்கு கிருபை வேணும். இது அவருடைய வழி அறியல. அப்போ அவர் சொல்றாரு, என் சமூகம்
உனக்கு முன்பாக செல்லும்.
நான் உனக்கு இழைப்பேன். சமூகம்னா என்ன? ஏற்கனவே நாங்கள் பேசணும், அது கட்டானதுனால இங்கே பேசுகிறோம் மறுபடியும். சமூகம்னா என்ன? நான் சொல்லாக்கராதி எடுத்து பாருங்கள், அதில் அழகாக இருக்குது. இருந்தாலும் ஒரே ஒரு காரியம் சொல்கிறேன். அம்மா உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கைலாம் வந்திருக்குங்களே, உங்கள் பேர் என்னங்கம்மா? எங்கள் தாயார் பியூலா. எங்கள் அம்மா பேரும் பியூலா தான். எனக்கு எங்கள் அம்மா பார்த்த மாதிரியா இருக்குது. பியூலா சமூகம்னு போட்டு யாருன்னா கொடுத்துட்டு பார்த்துருக்கீங்களா? இல்லைம்மா, பத்திரிக்கைலாம் சமூகம்னு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கல்யாண பத்திரிக்கை, ஏதாவது பத்திரிக்கை இன்னார் சமூகம், ஏன் அதை சமூகம்னு போடுறாங்க?
பிரசன்ஸ் இருக்கு இங்கிலீஷில், அதை தான் தமிழில் மாற்றி அவருடைய பிரசன்னமாகுதல், அது பிரசன்னம்னு சொல்கிறோம். பிரசன்னமாகுதல்னாக்கா சமூகம்னு உங்களை பத்திரிகையில் போடும்போது உங்களை மாத்திரம் இல்லை, உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து தான். புரியுதுங்களா? அப்போ அந்த பிரசன்னமாகுதல், இயேசு கிறிஸ்து வருகிற அந்த பிரசன்னமாகுதல் அவர் மாத்திரமல்ல, அவரோடு கூட வருகிற ஆயிரம் ஆயிரமான லட்ச லட்சமான பரிசுத்தவான்களை சேர்த்து தான் சமூகம். அவர் சொல்றாரு, ஏன் சமூகம்? ஒரே ஒரு வசனத்தை அம்மா வசலாம், டைம் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. எபேசியர் மூன்றாம் அதிகாரம். ஏன் அவர் சமூகம்னு சொன்னாரு? எபேசியர் மூன்றுல ரொம்ப அழகா இருக்குங்க, அட்டகாசமான வசனம். பதினாலாவது வசனம், இது நிமித்தம் நான் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்திலும், கவனிங்க போதும், இங்க தான் முடியுது ஃபைனல். அப்போ பரலோகத்திலும் பூலோகத்திலும் சேர்ந்தது தான் முழு குடும்பம் இல்லையா? அப்போ பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களும் பூமியில இருக்கிற சபையாகிய தம்முடைய மனவாட்டியாகிய பரிசுத்தவான்களும் ரெண்டும் சேர்ந்தது தான் அவருடைய சமூகம். ஆனா இங்க மோசேயின் இடத்துல அவருடைய வழியை காட்டுறதுக்கு என்ன சொல்றாரு? என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், அதுதான்டா என்னை அறிகிற வழின்னு ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும்னா என் முழு குடும்பமும் உனக்கு முன்பதாக செல்லும். புரியுதுங்களா? அப்ப நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் இருக்கிறேன், ஏன்னா நான் வரேன், நான் இருக்கும்போது என் முழு குடும்பமும் வரும். பாதி குடும்பம் பூமியில நடந்து வருது, இஸ்ரவேல் சபை, தேவனுடைய சபை. மற்ற குழு மேல இருக்குது. இது ரெண்டும் எப்ப சங்கமிக்கும் சொல்லுங்க? இது ரெண்டும் எப்ப சங்கமிக்கும்? ஆ, கரெக்டா சொன்னாங்க. கர்த்தருடைய எங்க மோசேக்கு எந்த காரியத்தை விவரித்து சொல்றாரு பாருங்க. மோசேக்கு கர்த்தருடைய வருகையை சொல்லாம சொல்றாரு. ஆமென். என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், என் குடும்பம், என் முழு குடும்பம், பரலோகத்திலும் பூமியிலும் உள்ள முழு குடும்பம், அது ரெண்டும் சேர்ந்தாதான் குடும்பம் ஃபுல்லாகுது. உன் குடும்பத்தில் இத்தனை பேர் தானா? இல்லை. யார்கிட்ட கேட்டாரு சாமுவேலு? தாவீது கிட்ட இல்ல, ஈசாய் கிட்ட கேட்டார். பேர் சொல்லுங்க. ஈசாய் கிட்ட, உனக்கு வேற ஏதாவது குமாரன் உண்டா? இவ்வளவுதானா உன் குடும்பத்தில் உள்ளவர்கள்? அந்த கடைசி ஒருத்தன் வர வரலாம் அந்த குடும்பம் பூரணம் இல்லை. சொத்து பிரிக்கிறீங்க, கையெழுத்து போடணும், விற்கணும். யாராவது ஒருத்தரை விட முடியுமா? எல்லாரும் கையெழுத்து போடணும். ஸோ அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக ஃபுல்லாக கனெக்ட் ஆனாதான் முழு குடும்பம். இது எப்போ கனெக்ட் ஆகணும்? சபை எடுத்துக்கொள்ளும் பொழுது அங்கே கிறிஸ்து அங்கே இருப்பார். ரெண்டும் ஒன்றாய் இணையும். ஒன்றாய் இணைகிற அந்த காரியத்தை சொல்றாரு. இந்த ஒரு காரியத்திற்காக தான் இன்னைக்கு சபை போராடிக்கிட்டு இருக்கு. இருக்கிறோமா இல்லையா? கிறிஸ்து வருகைக்கு தானே நம்மளாம் தயாராகிட்டு இருக்கோம். சொல்லுங்க, என்ன நம்பிட்டு இருக்கோம் நம்ம?
நம்முடைய நம்பிக்கை என்ன? கிறிஸ்து வரும்பொழுது நம்ம ஆஹா, இதுக்காக தானேங்க உட்காந்துட்டு இருக்கோம், இதுக்காக தானே ஞானஸ்தானம் எடுத்தோம், இதுக்காக தானே ரட்சிக்கப்பட்டோம், இதுக்கு தானே சபைக்கு வரோம், இதுக்கு தானே இன்றைக்கி மதியம் போய் சொல்ல போகிறோம், திட்டு வாங்க போகிறோம் ஜனங்களாண்ட,
அல்லேலூயா.
இதுக்கு தானே இவ்வளோ போராட்டம். புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்து வரும் பொழுது முழு குடும்பமும் ஒன்றாய் சங்கமிக்க வேண்டும். அந்த ஒன்றா சங்கம் சங்கமிக்கிறத நான் உனக்கு காட்டுவேன். அது சபையார் கண்களுக்கு தெரியாது. ஏமேன். அதை சொல்றார், அதுதான் அங்கே சொல்றார். நான் உனக்கு இளைப்பாறு. இப்போ இளைப்பாறுதல் எங்கே போய் டெஸ்ட் அந்த டெஸ்டினேஷன் எங்கே போகுது பாருங்க, அந்த முடிவடைய அந்த முடிவு எங்கே போய் நிற்குது பாருங்க. இளைப்பாறுதல் நம்ம சும்மா சொல்கிறோம், ஏதோ ஒரு நோயிலேருந்து இளைப்பாறுதல், பிரச்சனையிலேருந்து இலை, நோ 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 இளைப்பாறுதல் அங்கே முடியுது, கிறிஸ்துவின் வருகையில் முடியுது. கிறிஸ்துவின் வருகையில தான் இளைப்பாறுதல் பூரணமாகிறது. சரிங்களா? ஸோ ஆண்டவரோட கூட நம்ம இருப்போம். ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார்.